இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை ஒரு வெட்ட வெளியில நின்று அப்படியே வானத்தை பார்க்கறாங்க, உலகத்தை பார்க்கறாங்க. இந்த உலகம் எவ்வளோ அமைதியா இருக்கு அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ்ட்ட ஒண்ணு கேட்கறாங்க. ரப்பி அரினி கைஃப துஹீல் மௌத்தா, யா அல்லாஹ், நீ மௌத்தா போனவங்களை இறந்தவங்களை எப்படி அவங்கள உயிர் கொடுத்து நீ எழுப்புற, அதை எனக்கு கொஞ்சம் காட்ட, நான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் கேட்கறான், ஏன் நீங்க ஈமான் கொள்ளலையா, எனக்கு அந்த ஆற்றல் இருக்குன்னு நீங்க ஏத்துக்கலையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இல்லையா அல்லாஹ், உனக்கு அந்த நிச்சயமாக உனக்கு அந்த ஆற்றல் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன், நான் ஏத்திருக்கேன், நான் ஈமான் கொண்டிருக்கேன். என்னுடைய மனசு அதை ஆசைப்படுது, அது எப்படி அந்த ப்ராசஸ் எப்படி அப்படிங்கிறத ஆசைப்படுது, என் பார்க்கணும்னு சொல்லி என் மனசு ஆசைப்படுது அப்படிங்கிறாங்க. அல்லாஹு தாலா அதுக்கு ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறான். ஒரு நாலு பறவையை பிடிங்க, நாலு பறவையும் நீங்க அறுத்து ஒவ்வொரு பறவைக்கும் வேற வேற பார்ட்ஸ், எல்லா பார்ட்ஸையும் மிக்ஸ் பண்ணி இந்த பறவையினுடைய பார்ட்ஸ் அந்த பறவைகிட்ட, அந்த பறவையினுடைய பார்ட்ஸ் இந்த பறவைகிட்ட அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கம் மலை இருக்கக்கூடிய மலைகள்ல நீங்க வச்சிருங்க, நாலா பக்கமும் வச்சிருங்க. வச்சுட்டு என்னுடைய பெயரை சொல்லி நீங்க கூப்பிடுங்க, அது உங்கள்கிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதே மாதிரி பண்றாங்க, அறுக்கிறாங்க. இந்த பறவையினுடைய பார்ட்ஸ் அந்த பறவைக்கு, அந்த பறவையினுடைய பார்ட்ஸ் இந்த பறவைக்கு, இப்படிலாம் வச்சு நாலா பக்கமும் வச்சிடுறாங்க. அல்லாஹுடைய பெயரை சொல்லி கூப்பிடும் பொழுது உயிரோடு அந்த பறவை எந்திரிச்சு வருது, பறந்து வருது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கைக்கு வந்து சேருது. இதுதான் இதுக்கு பிறகுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வஅலம் அன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர், இப்ப நான் முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன் யா அல்லாஹ், உண்மையிலேயே எல்லாவற்றின் மீதும் அனைத்தின் மீதும் சக்தி கொண்டவன் நீதான் அப்படிங்கிறத நான் இப்ப கண்கூடாக பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இந்த சம்பவத்தை தான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல ரெண்டாவது சூறால இருநூத்தி அறுபதாவது ஆயத்துல சொல்லி காட்டுறான். وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَى وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ اجْعَلْ عَلَى كُلِّ جَبَلٍ مِنْهُنَّ جُزْءًا ثُمَّ ادْعُهُنَّ يَأْتِينَكَ سَعْيًا وَاعْلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்துல அல்லாஹ் தாலா இந்த சம்பவத்தை சொல்லி காட்டுறான்.